அல்லாஹ்விடத்திலே உயர்ந்த அந்தஸ்தை அடைகிறார். சாதாரண மனிதர்களுக்கும் பொறுப்புதாரிகளுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, சாதாரண நபர்கள் நம்முடைய வேலையை செஞ்சுட்டு அதோட கடமை முடிஞ்சது இல்லையா? அஞ்சு நேரம் தொழுகுவோம், பொழப்பு பார்ப்போம், வருமானம் வரும், சம்பாதிப்போம், வாழ்வோம், அவ்வளவுதான். ஆனால் பொறுப்புதாரிகள் என்பவர்கள் பல சிக்கல்களுக்கும் இன்னல்களுக்கும் பல நேரங்களில் கடுமையான சவால்களை சந்திப்பவர்கள். அதனால் அல்லாஹு தாலாவிற்கு பொறுப்புதாரிகள்னா ரொம்ப பிடிக்கும். அது எந்த பொறுப்பாக இருக்கட்டும், அது உலக பொறுப்பு, மார்க்க பொறுப்பு, எல்லா பொறுப்பை விட மிக சிறந்த பொறுப்பு பள்ளிவாசலை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பு. இதற்கு இணையா எதுவுமே கிடையாது. அடுத்ததாக மார்க்கத்தை சரியான முறையில் நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பு. அதுல பள்ளிவாசலுடைய பொறுப்புதாரிகள் உலமாக்கள்கிட்ட கேட்டுத்தானே செய்ய முடியும். உலமாக்கள் இல்லாமல் உமராக்களால் எதுவும் செய்ய முடியாது. உமராக்களும் இல்லாமல் உலமாக்கள் தனியா எதையும் பண்ணவும் முடியாது. அப்ப இருவர்களுமே, உமராக்களும் உலமாக்களும் ஒரு நாணயத்தினுடைய இரு பக்கங்களை போல. அப்போ இந்த காசியுடைய பொறுப்பு இருக்கிறது அல்லவா, ஒட்டுமொத்த மக்களுக்கும் தேவையான பொறுப்பு மாத்திரமல்ல, இது சரியாக செயல்பட வேண்டும். கொஞ்சம் மாறினாலும் மிக ஆபத்து நிறைந்த பொறுப்பு. நான் அது ஆரம்பத்துல சொன்னேன், உயர்ந்த பொறுப்பு, அல்லாஹ்வுக்கு பிடித்தமான பொறுப்பு. சிறப்பு என்று வருகிற பொழுது ஒரு நாட்டை ஆளுகக்கூடிய பிரதமரை விட ஒரு சிறு மஹல்லாவை கட்டி அமைக்கக்கூடிய முத்தவல்லி உள்ளிட்ட தலைவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்தை அல்லாஹ் வழங்குகிறான். இங்க எத்தனை பேர் சஜிதா செஞ்சிருப்போம், எத்தனை நூறு பேர் வந்திருப்பாங்க, எத்தனையோ நபர்கள் உதவி செய்திருப்பார்கள். கட்டி அமைத்து சரியாக நிர்வகிக்கக்கூடிய அந்த பொறுப்பாளர்களுக்கு அல்லாஹ் உயரிய அந்தஸ்தை வழங்குகிறான். அதே சமயத்தில் மிகப்பெரிய டேஞ்சரும் இதுதான். மிகப்பெரிய டேஞ்சர். பஸ் டிரைவர் இல்லையா, டிரைவர் பாட்டில் உட்கார்ந்து ஓட்டிட்டு போறாரு, அவ்வளவுதான். அவரு கொஞ்சம் தூங்குனார்னா பேசஞ்சர் அறுபது பேரு காலி இல்லையா? ஒரு இமாம் தொழுகு வச்சிட்டு இருக்கிறாரு, பின்னாடி நம்ம தொழுகிறோம், நமக்கு காற்று பிரிஞ்சிருச்சு, சத்தம் இல்லாம போய் என்ன செஞ்சிடலாம், ஒழு செஞ்சிடலாம். ஆனால் இமாமுக்கு காத்து பிரிஞ்சா ஒட்டுமொத்த ஆயிரம் பேர் பின்னால் தொழுதாலும் அத்துணை நபர்களும் தொழுகையை மீட்டணும் இல்லையா? மிக வலுவான பொறுப்பு. அந்த பொறுப்பை ஹஸ்ரத் அவர்களுக்கு அல்லாஹு தாலா இந்த இருபத்தி ஐந்து ஆண்டு கால போராட்டம், நம்ம பள்ளிவாசனுடைய பொறுப்புதாரி, இன்னும் மதரசா இம்தாதுல் உலூம் கமிட்டியினுடைய செயலாளர் ஷிபிலி பாய் அவர்கள் ரொம்ப தெளிவா சொன்னாங்க. இருபத்தி அஞ்சு வருஷ போராட்டம், பல அரசியல் கட்சிகள், பல ஜமாத்துகள், பல கூட்டமைப்புகள் எல்லாம் சேர்ந்து மிக அற்புதமான முறையில் இதை பெற்று தந்திருக்கிறார்கள், முயற்சி.
செய்திருக்கிறார்கள். கிடைக்கப்பட்ட அந்த பொறுப்பை மிகச் சிறப்பாக நம்ம மரியாதைக்குரிய காசி, கோவை மாவட்ட அரசு காசி ரஹீம் ஹசரத் அவர்கள் சிறப்பாக அதை நிறைவேற்றுவார்கள். என்ன காரணம்னா, ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு பொறுப்பு, ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு தன்மை இருக்கும். ஹசரத் அவர்களுக்கு ஒரு தன்மை, எப்பயுமே சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, கொஞ்சம் சந்தோஷமா பாசிட்டிவாகவே இருப்பாங்க. அந்த பாசிட்டிவ் எனர்ஜி தான் ஒரு மனிதனை ரொம்ப நாளைக்கும் வாழ வைக்கும், ஆரோக்கியமாக வைக்கும். அந்த பாசிட்டிவ் எனர்ஜி அஜர்த்திட்ட ரொம்ப இருக்குது. நான் பார்த்த வரைக்கும் உம், நேருக்கு நேராக முகத்துக்கு நேராக புகழ்கிறோம் அல்லது முகஸ்துதிக்காக பேசுகிறோம்னு நினச்சிடக்கூடாது. நம்ம பார்த்த வரைக்கும் எப்பவுமே தன்னை பாசிட்டிவாகவும் உயர்ந்தவர்கள் வயசுல குறைந்தவர்கள் என்ற எந்த பாகுபாடு இல்லாம மிக சகஜமான முறையில் அன்போடு பழகக்கூடிய ஒரு பண்பாளர். அஜர்த்திட்ட நிறைய விஷயங்கள் நிறைய உலமாக்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். அவர் மாதிரி எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருந்தா ரொம்ப நாளைக்கு ஃப்ரீயா இருக்கலாம்ப்பா அப்படிம்பாங்க. ஏன்னா மன இறுக்கம், மன டென்ஷன், பிரச்சனை, பிஸ்னஸ் எல்லாத்துலேயும் கஷ்டம் இருக்கு இல்லையா? ஒரு தனி மனிதருடைய ஒரே ஒரு பண்பை சொல்றேன், எப்பயுமே சிரித்த முகத்தோடு எப்பவுமே இன்பத்தோடு இருக்கக்கூடியவர். ரப்புல் ஆலமீன் அவரை ஆரோக்கியமாக வைப்பானாக. அவர் ஏற்றிருக்கிற அந்த அரசு காசினுடைய பொறுப்பை எந்த பக்கமும் சாய்ந்திட.